வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முக்கிய பிரபலம் ஒருவர் மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1ல் ஒளிப்பதிவாளராக இருந்தவர் தான் வெற்றி முத்துசாமி அவர்கள். இவர் சீசன் 2ல் ஒர்க் பண்ணல. அவருக்கு பதிலாக பாலகுருநாதன், வெங்கடேஷ் இவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் திரும்பவும் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2லையுமே வெற்றி முத்துசாமி அவர்கள் ஒளிப்பதிவாளராக வந்திருக்காரு. இதே போல் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1ல் டேவிட் அவர்கள் தான் இயக்குனராக ஒர்க் பண்ணார். இதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் விசி ரவி அவர்கள் இயக்குனராக மாற்றப்பட்டார். இந்த நிலையில் திரும்பவும் டேவிட் அவர்களே இயக்குனராக பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் வந்திருக்காரு. இதை தன்னோட சமூக வலைதளத்தில் பதிவிட்ட ஸ்டாலின் முத்து அவர்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2வில் மீண்டும் இயக்குனர் டேவிட் ஒளிப்பதிவாளர் முத்துசாமியுடன் மேக்கிங் வீடியோன்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு ஸ்டாலின் முத்து அவர்கள். இருவரும் மீண்டும் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2லேயும் இணைஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இரவு 8 மணிக்கு ஒளிபரப்பாகிற பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 6.05 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்காங்க. தொடர்ந்து இனி வரும் காலங்களையும் டிஆர்பியில் நம்பர் 1ஆக வர்றதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.